எட்டி, அந்த சாமியார் என்ன ஊரு சொன்னாவ?
கொக்கராயம்பட்டிங்க. ஏமா, அத கொக்கராயம்பட்டி இல்லம்மா, காக்கநாயகம்பட்டி. என்ன பட்டி? காக்கநாயகம்பட்டிடி, காக்கநாயகம்பட்டி. எந்த பட்டி ஆயிருந்தா என்னடி, கண்ட கண்ட வெளிநாட்டுக்கு அலைய விடாம பக்கத்திலேயே போக விடுறாவளே, அதுவே சந்தோஷம்தான். ம் என்னது பக்கத்துலயா? எதே நாலு மணி நேரமா கார்ல போயிட்டே தான் இருக்கோம், இன்னும் ஊரு வந்தே சேரல. டாடி, எப்பதான் டாடி அந்த காக்கநாயகம்பட்டி வரும்? ம் ஆமாங்க, நாமளும் போயிட்டே தான் கிடக்கோம், எப்பதான் அந்த கிராமம் வருமா?
எட்டி, நாம இந்த கார்ல போய் அந்த ஊருக்கு சேர்றதுக்கு இன்னும் ஆறு மணி நேரத்துக்கு மேல ஆகும்டி.
அம்மாடி, இன்னும் ஆறு மணி நேரமா? இதுக்கு அந்த சைனாவே பரவாயில்லையாட்டுக்கே. டாடி, அங்க பாருங்க, சூரியனே மறைஞ்சிட்டு. இன்னும் கொஞ்ச நேரத்துல இருட்ட வேற போகுது. இப்போ நாம என்னதான் டாடி செய்யறது?
கவலைப்படாத மக்கா, நாம கொஞ்ச நேரம் எங்கேயோ ரெஸ்ட் எடுத்துட்டு பிறகு போய்க்கலாம்.
ம் யாது இந்த டப்பா வண்டியில எங்களை ரெஸ்ட் எடுக்க சொல்றியலா? அட கடவுளே, சைனாக்கு கூட ஏரோப்ளேன்ல சொயின்னு போயிட்டோம். இந்த வண்டியில ஆறு மணி நேரம் எங்க போய் சேர்றது?
டேய் மக்கா, யாரும் சலுப்பு படாதியோ. நான் பேக்கரி ஓரமா நிறுத்துறேன். எல்லாரும் பப்ஸ் கிப்ஸ் இருந்தா வாங்கி சாப்பிடுங்க என்ன? ஆ ஆ ஆ பேக்கரி வந்துட்டு எல்லாரும் வந்து இறங்கிக்கங்க.
ம் என்ன வாங்கலாம் என்ன வாங்கலாம்? எட்டி வள்ளி, ஏக்கு முட்டை பப்ஸ் பார்சல் டீ. ஆ ஆ அண்ணே, ஒரு முட்டை பப்ஸும் ஒரு லேஸ் பாக்கெட்டும் கொடுங்க.
இந்த சத்தம். ஓ.
ஏய்
சொல்லுங்க சாமி.
ஏய், நீ போற இடத்துக்கு உன்னால போகதான் முடியும், திரும்பி வர முடியாதுடே.
என்ன சாமி சொல்றிய?
நான் சொல்றது புரியல? நீ போற இடத்துக்கு உன்னால போகதான் முடியும், திரும்பி வர முடியாது.
அடச்சை, தேங்காய் பண்ணுன்னு சொன்னானுங்க, பார்த்தா பரோட்டாக்கு பசஞ்ச மைதா மாவு மாதிரி இருக்கு. டேய் முனியாண்டி, எந்த பேக்கரியிலடா கொண்டு போய் நிறுத்தி வச்சிருக்கா? இங்க பாருடா, எரும மாடு சாணி போட்ட மாதிரி இம்மா பெருசா இருக்கு. இத போய் தேங்காய் பண்ணுன்னு சொல்றான். ஒரு மனுஷியால எப்படிடா இத திங்க முடியும்?
அம்மா, அதை விடுங்கம்மா. அந்த சாமியாரு போற இடத்துக்கு போகதான் முடியும், திரும்ப வர முடியாதுன்னு சொல்றாவம்மா.
ம், யாரு அந்த பனியனும் லுங்கிய மாட்டிட்டு இருக்கானே அவனா?
ஆமாமா, அவரேதான்.
ம், ஏண்டா அவனாடா உனக்கு சாமியாரு? நல்லா அவன் என்ன செய்யறான்னு உத்து பாரு.
ஏய் நில்லு, உன்னால நீ போற இடத்துக்கு போகதான் முடியும், ஆனா திரும்பி வர முடியாது.
ஏலா, நான் கக்கா வருதுன்னு கக்கூஸ்க்கு போறல, தூர போல. ம், சொல்றான் பாரு, போறவளாம் திரும்பி வர மாட்டாவளாம். ஏண்டா நான் என்ன பாத்ரூம்ல உட்கார்ந்து வீடாடா கட்ட போறேன்?
ஏய் நல்லா கேட்டுக்க, உன்னால போக மட்டும்தான் முடியும், திரும்பி வர முடியாது.
அங்கிள், நான் லேசா பசிக்குதுன்னு லேஸ் பாக்கெட் வாங்க போறேன்.
ஏய் நல்லா கேட்டுக்க, உன்னால போக மட்டும்தான் முடியும், ஆனா திரும்பி வர முடியாது.
ம், இந்த அரக்கிருக்கன் பேச்ச கேட்டுட்டு தான் அம்மா அம்மான்னு ஓடி வந்தியாடா?
இல்லம்மா, அவரை பார்த்தா சாமியாரு மாதிரி இருந்துச்சுமா.
ம், ஏண்டா அவனை பார்த்தா சாமியார் மாதிரியாடா இருக்கு? ஏண்டா ஒரு மத்தளத்தை எடுத்துட்டு டம்மு டம்முன்னு தட்டிட்டு வந்தானா அவன் சாமியாராடா? ம், என் வயித்துல பறந்துட்டு ஏன்டா இப்படி பியாக்கலாண்டு மாதிரி இருக்கா? ஏப்பா நாங்க வந்துட்டோம். ம், என் பியாத்தி வளால வந்துட்டாவளாட்டுக்கு, சீக்கிரம் வண்டியை ஏறுடா.
ஆ சரிம்மா.
ஏய் உன்னால போக தான் முடியும், நீ போற இடத்துல இருந்து திரும்பி வர முடியாது.
ம், என்ன மக்கா, எல்லாரும் வண்டியில இருந்து ஏறிட்டியல்ல?
ம் ம், ஏறிட்டோங்க.
ஹம், எல்லாரும் தூங்கிட்டாவளா? ஓ, எனக்கும் தூக்கம் தூக்கமா வருதே. ஓ.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நேற்று நள்ளிரவு குடும்பத்தோடு சென்ற கார்கள் முழித்துக்கொள்.
சப்பா, தப்பிச்சிட்டோம். நல்ல வேளை கடவுள் புண்ணியத்துல தப்பிச்சிருக்கோம். ஆ. இந்த அரசர் தான் தெய்வம் மாதிரி வந்து எங்க குடும்பத்தை காப்பாத்திருக்காவ. பேசாம இங்கே இடத்துலயே கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு பிறகு வண்டி ஓட்டுவோம்.
ஹலோ, நான் தான் லட்டு கடை டுண்டு நண்டி பேசுறேன். ஹலோ, நான் தான் பள்ளி கடை வள்ளி பேசுறேன். ஹலோ, நான் தான் முட்டை கடை முனுசாமி பேசுறேன். ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ பிடி பீரியட். எல்லாரும் பிடி பீரியடுக்கு போங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் பிடி பீரியடுக்கு லைன் ஃபார்ம் பண்ணி போங்க. Okay miss.
ஏய் சுக்கி, ஏண்டி வண்டி நிக்குது?